ஐஷா நாயகி இடத்துல பெருமானார் ஒரு தடவை வந்து சாப்பிட என்ன இருக்குதுன்னு கேட்டாங்க. நாயகமே ஆடு வந்து இருக்குது, அன்பளிப்பா அந்த ஆட்டை இங்க வச்சிருக்கிறோம் என்று சொன்ன போது எவ்வளவு இருக்குதுன்னு கேட்டாங்க. எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம், சதக்கவா கொடுத்துட்டோம், எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம், ஒரு துண்டு மட்டும் எடுத்து வச்சிருக்கோம் நாங்க, ஒரு துண்டு தான் மிச்சம் நாங்க. பெருமானார் சொன்ன பதில் வியக்கத்தக்க பதில். அப்படியா, அந்த ஒரு துண்டை தவிர பாக்கி அத்தனையும் உங்களுக்கு மிச்சமாக இருக்கிறது என்றார். எல்லாவற்றையும் கொடுத்தோம், தங்களுக்காக ஒரே ஒரு முன்னஞ்சந்தை எடுத்து வைத்திருக்கிறோம். என் பெருமான் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த ஒரே ஒரு சந்தை தவிர பாக்கி எல்லாமே மிச்சமாக இருக்கிறது, அது ஒன்றுதான் மிச்சம் இல்லாமல் போனது. அப்படியானால் எதை கொடுத்தீர்களோ அதுதான் உங்களுக்கு மிச்சம், அதுதான் நாளை உங்களுக்கு கை கொடுக்கும், அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனம். எதை கொடுக்கவில்லையோ அந்த பொருள் நமக்கு கை கொடுக்கிற பொருள் அல்ல என்றார்கள். ஐஷா நாயகி சொன்னாங்க, அண்ணலார் சாப்பிடணும்னு ஆசையா எடுத்து வைத்தோம், அந்த வார்த்தை எங்களை ரொம்பவே வியக்க வைத்தது. கொடுத்ததுதான் உங்களுக்கு மிச்சமாக இருக்கும், இருப்பதல்ல மிச்சம், கொடுத்ததே மிச்சம். என்ன மிச்சம்? நாளைக்கு இருக்கும், அது மறுமைக்கு கை கொடுக்கும், மன்னரைக்கு கை கொடுக்கும். இங்கே கொடுக்கும் சிந்தனை உள்ள தன் வீட்டு பெண்களை உருவாக்குகிறார்கள். பெருமானார் எப்படி ரசனையான வாழ்க்கையை தந்தார்களோ, அன்பு தழும்பிய வாழ்க்கையை கொடுக்கிறார்களோ, சலசலப்பு இல்லாத குடும்பத்தை உருவாக்கினார்களோ, தன் தேவைகளை அல்லாஹ் இடத்தில் கேட்க கற்றுக் கொடுத்தார்களோ, அதே போல் விரிவான விசாலமான எண்ணமும் சிந்தனையும் உடைய பெண்களை தன் வீட்டில் உருவாக்குறாங்க.